டச் ரியல் எஸ்டேட்டின் அன்பான வணக்கங்கள். இன்று விற்பனைக்கு வந்துள்ள இடம் மூணு ஏக்கர் கிணறு மற்றும் மின்சாரத்துடன் வர்க்கில் போட்டிருக்காங்க. நல்ல ரெட் சாயில் பூமி சார். தேவைப்படுவோர் எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுடைய தொடர்ந்து எங்களுடைய வீடியோவை பார்க்கும் வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் green டச் ரியல் எஸ்டேட்டின் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். அப்படியே சைட்டை பாருங்கள் சார். மூணு ஏக்கருங்க, நல்ல ரெட் சாயில் பூமி. தார் சாலை முகப்பு வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு நானூறு அடி தார் ரோடு ஃப்ரண்டேஜ் இருக்குங்க. நல்ல ரெட் சாயிலு. சுற்றி விவசாயம் பண்ணியிருக்காங்க சார். அப்படியே பாருங்கள் சார், நம்மளை சுற்றி எல்லாமே விவசாயம் தான் சார். ஃபுல்லாகவே விவசாயம் பண்ணியிருக்கிறாங்க. தார் ரோட்லேயே இருக்குங்க. தேவைப்படுறவங்க எங்களை தொடர்பு கொள்ளுங்க. நல்ல ரெட் சாயில் பூமி, யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. குறைந்த விலையில் விவசாய நிலங்கள் வாங்க விற்க green டச் real estate தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன், வளர்க நிலமுடன். மறந்துடாமல் எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள்.